எல்லாருக்கும் வணக்கம். கழுமரத்தினுடைய இயக்குனர் நடிகராக நீங்கள் பார்த்து அறிமுகமானவன் கொட்டாச்சி. நிறைய படங்களில் வந்து விவேக் சார் கூட வந்து நல்ல நகைச்சுவை அவர் கூட வந்து நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். நிறைய படங்களை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. முதல் படைப்பா படமா நான் பார்த்த வழிகளை இதை ஒரு திரையில கொண்டு வரணுங்கிறதுக்காக கடின உழைப்பில் எடுத்த படம் தான் கழுமரம். இது ஒரு மனிதனுடைய வழி கிடையாது. மக்கள் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே இருக்கிற அத்தனை பேர் இளைஞர்களுடைய வழி. இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே வந்து படிச்சதுக்காக வேலை பார்க்கலாமானா இல்லை, சரி பிடிச்சதுக்காக வேலை பார்க்கலாமானா அதுக்கும் கை கொடுக்க யாரும் இல்லை. அப்படி இருக்கிறப்போ தன் ஆசை, நம் அறிவு, நம்ம ஓடி வந்த பாதையை அதை யாராவது களவாடிட்டாங்கன்னா அவனுடைய வழி எப்படி இருக்குங்கிறது தான் கழுமரம். எல்லாரும் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து நல்ல முறையில் சூப்பராக கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. நான் எதை நான் நினைச்சனோ இந்த படம் எல்லாருக்கும் எந்த மாதிரி கண்டென்ட்டாக கனெக்ட் ஆகுமோ, ஒருத்தனுக்கு மட்டும்தான் பிடிக்குமோ, சினிமாக்காரனுக்கு மட்டும்தான் பிடிக்குமோ, மக்களுக்கு வந்து இது எப்படி ஏற்றுக்குவாங்களான்னு பயங்கர தவிப்பில் நான் கடினமாக நினச்சிட்டு இருக்கிறப்போ இது அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வலி ஆக்ஷன் எல்லா புண்ணு எல்லாமே வந்து எல்லாத்துக்குள்ளேயும் வர்றது தான். இந்த வழி எங்களுக்கும் உணர்ந்திருக்கிற சொல்லி போட்டு இன்னைக்கு கொல்ல ஒருத்தர் போயிட்டு போகிறாங்க. என் பையனை பார்த்த மாதிரியே இருக்குது. என் பையனோட மனநிலை இன்னைக்கு வீட்டுக்குள்ளே இப்படி தான் இருக்குது. அவன் ஜெயிச்சிருவாங்கிற அவன் முகத்துக்கு நாங்கள் எந்த இதையும் காட்டிக்காமல் அவங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறது வந்து நல்ல குடும்பத்துக்குள்ள கனெக்ட் ஆகிருக்கு, கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. இந்த படம் மக்கள்கிட்ட போய் நிறையா சேர்ந்து நல்ல வெற்றி படமாக அமையுது. உங்கள் கையில் தான் இருக்குது.